வீட்டு உபயோகப் பொருட்கள். சுவர் கடிகாரம். இது சுவர் கடிகாரம். கடிகாரம் நமக்கு நேரத்தை காட்டுகிறது. சுவர் கடிகாரம் சுவற்றில் தொங்கவிடப்படுகின்றது. நாற்காலி. இது நாற்காலி. நாம் நாற்காலியின் மீது உட்காருகிறோம். நாம் நாற்காலிகளை நிறுவனங்கள், பள்ளிகள் மற்றும் வீடுகளில் பார்க்கிறோம். மேஜை. இது மேஜை. மேஜை நிறுவனங்கள், பள்ளிகள் மற்றும் வீடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. மேஜையை எழுதுவதற்கும் பொருட்களை வைப்பதற்கும் நாம் பயன்படுத்துகிறோம். விளக்கு. இது விளக்கு. விளக்கு நமக்கு வெளிச்சத்தை தருகின்றது. மெத்தை ஆசனம். இது மெத்தை ஆசனம், அதாவது சோஃபா. இது பெரும்பாலும் வீட்டின் கூடத்தில் பயன்படுத்தப்படுகிறது. நாம் மெத்தை ஆசனத்தின் மேல் வசதியாக உட்காரலாம். அலங்கார அலமாரி. இது அலங்கார அலமாரி. இதில் பொருட்களை வைத்து வீட்டை அலங்கரிக்கின்றோம்.
கள்.
மாதங்கள். வருடத்தில் பனிரெண்டு மாதங்கள் உள்ளன. அவை பின்வருமாறு.
மல்லி.
இது சித்திரை. இது தமிழ் வருடத்தின் முதல் மாதம்.
மல்லிகைப்பூ. இது பொதுவாக.